என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலின் மொழியாய் என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் மொழியா கிளிகள் முத்தம் தரதா அதனால் சத்தம் வருதா அடனா என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலின் சத்தம் இந்த நேரம் நடு முனியா கண்ணத்தில் மொத்தத்தின் நேரம் அது காயவில்லையே கண்களில் ஏந்த கண்ணீர் அது யாராலே கண்ணீரின் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லை ஆதரவாய் சாய்ந்துவிட்டார் ஆதிரோ பாட ஆதிரோ இவர் யார் யார்வரோ பதில் சொல்வார் யாரோ என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலின்